அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குண்டான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குண்டான விஷயங்கள் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்தில் வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போகிறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்ததிபதியான பாக்யாதிபதியை ஆட்சி பெற்று வந்து உட்கார்றார். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஜாக்பாட்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். உங்க ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். 4ஆம் வீட்டில் வந்து ராகு பகவானும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. லக்னாதிபதி ராசிநாதனான தனுசு வீட்டுக்கு அந்த அதிபதி குரு பகவான் மட்டும் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். அது ஒண்ணுதான் சின்ன ஒரு பிரச்சனை. என்னன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கும்போது எதிரி, கடன், நோய் ஸ்தானத்தை தான் குறிக்கும். சரிங்களா? அப்ப இந்த 9க்கு உண்டான கிரகம் வந்து பலமா இருக்கிறதுனால அப்பாவுக்கு சப்போர்ட் கட்டாயம் நீங்களே செய்வீங்க. அப்பாவோட வளர்ச்சிகளுக்கு உண்டான விஷயத்துக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்பாவுக்கு வந்து நல்லா பூஸ்டப்பா நல்லா அடுத்த லெவல் கொண்டு போற விஷயத்த வந்து கட்டாயம் கொடுக்கும். அப்ப 3ஆம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்க முயற்சிகள் மட்டும் சிறப்பா இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அனைத்து விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க அந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பெயர் புகழ் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். நல்ல மார்க் வாங்குவாங்க, அவங்க சொன்ன பேச்சு கேட்பாங்க, அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். இந்த ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா 10ஆம் இடமா அவங்களுக்கு கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். அப்போ இங்கே 4, 10 அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் கேது பகவான் எப்பவுமே வந்து எல்லா விஷயத்தையும் சுருக்கிடுவார். ராகு பகவான் பிரம்மாண்டமான கிரகம். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அதை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுவார். ஆனால் கேது பகவான் எவ்வளோ போட்டாலும் சுருக்கிடுவார். அப்போ என்னங்க, அதிகமான முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் போடக்கூடாது. அப்போ முதலீடுகள் வந்து பார்த்தீங்கன்னாலுமே கூட கடன் வாங்கி போடக்கூடாது. ஏன்னா புதன் பகவான் வீட்டில் தான் கேது வந்து உட்காந்துட்டு இருக்காரு. புதன் யாருன்னு கேட்டிங்கன்னா பேங்க்கு. அப்போ லோன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், வேண்டாம். இல்லை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கூட்டாக பண்ணுறேன். தனுசு லக்ன ராசிக்காரங்க எப்போவுமே கூட்டாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அதுவும் பேங்க்ல லோன் போட்டு பண்ணக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி மொபைல் டிரான்சாக்ஷன் அமௌண்ட்லாம் பண்ணுறீங்கன்னா கட்டாயம் கவனிக்கணும். வண்டியில் போகும்போது மொபைலில் பேசிட்டு தவிர்த்துருங்க. அதுவும் இந்த காலகட்டம் அவசியம். அப்போ 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். வீடு கட்டக்கூடிய யோகம், உங்கள் வீடு வந்து நீங்கள் கட்டாயம் கட்ட யோகம் இருக்குன்னா அதனால தேடுதல் முயற்சிகள் அதிகம் இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வேணும்னு அதிகமாக தேடுவீங்க. அதுக்கு சிறுவாபுரி பாடலை நீங்கள் இந்த மாதம் கேளுங்க. வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 4ஆம் இடத்து ராகு வந்து சந்துக்குள்ளே தான் வீடு அமையிற மாதிரி இருக்கும், மெயினில் அமையாது. அது ஒரு விஷயமும் பார்த்துக்கணும். 4ஆம் இடத்து ராகுவும் அவர் 6ல் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. குரு பகவானும் கொஞ்சம் கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோன் வந்து உங்ககிட்ட 60% பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடு வாங்கக்கூடிய முயற்சியை பண்ணலாம். டோட்டலாக நீங்கள் லோன் போட்டு தான் வாங்கணும், நான் ஜுவல் வச்சு தான் வாங்கணும்னா கட்டாயம் கூடாது. அது இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். என்ன காரணம்? 4ஆம் இடத்து ராகு தான் ஒரு பெரிய ஆசையை கொடுப்பார். ஆனால் 6ஆம் இடத்து குரு வந்து பார்த்தீங்கன்னா கடனை வாங்க சொல்லுவார். குரு தான் ஃபைனான்ஸ், குரு தான் கடன். 6ல் வந்து எதிரி வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணணும்? உங்களால் பேங்க் லோன் வாங்காமல் 60% உங்ககிட்ட வந்து பணம் இருக்குது அப்படின்னா 20% உங்கள் ஜுவல்லை வச்சு லோன் வாங்கி தாராளமாக வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், எல்லாத்தையும் வாங்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க கடன் வாங்கி பண்ணுறதா இருக்குது அப்படின்னா அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருங்க. இதுதான் உங்கள் ராசிக்கு உண்டான முக்கியமான ரூல். சரி, உங்களோட முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் வாலிப வயதில் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் மனசு அலைபாயும் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதாவது பொதுவாகவே வந்து உபய லக்ன ராசி அப்படின்னாவே ஒரு அலைபாயுதல் இருக்கும். இதில் வந்து உங்கள் லக்ன ராசியை குரு பகவான் ஜாதகத்தில் பார்க்குறாரு, ஒரு யோக கிரகம் பார்க்குதுன்னா நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக தள்ளி கரெக்டாக இருந்துக்குவீங்க. மனசுக்குள்ள அந்த எண்ணங்கள் இருந்தாலும் கூட வெளியே சொல்ல மாட்டீங்க. ஆனால் உங்களை சொல்ல வைக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். அந்த விஷயத்தையும் நீங்கள் இங்கே பார்த்துக்கணும். அதே மாதிரி கிஃப்ட் வாங்கி தர்றது, அவுட்டிங் போகிறது, ரொம்ப வந்து அதிகமாக செலவு செய்யறதுக்காக வீட்டில் அம்மா அப்பாட்ட வந்து ஏமாற்றி பணம் வாங்குறது, இதெல்லாம் கூடாது. இதெல்லாம் செஞ்சீங்கனாலும் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மாட்டிக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இந்த 9ஆம் இடத்து சூரிய பகவான் அமைச்சு கொடுத்துருவார். அதையும் அங்கே பார்த்துக்கோங்க. அப்போ வந்து பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் லாங் ட்ராவல் எல்லாம் வந்து வீட்டுக்கு தெரியாமல் போகிறீங்கனாலுமே கூட பிரச்சனைகள் கொடுக்கவும் வாய்ப்புகள், அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். அடுத்து எடுத்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு சிறப்பான விஷயம் தகவல்னா இந்த மாதம் என்ன பரிகாரம் பண்ணால் சிறப்பாக இருக்கும்னா யாகங்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு எப்போவுமே யோகம். அப்போ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு ஏதாவது கோயிலில் யாகம் நடத்துகிறாங்க அப்படின்னா சிறப்பாக போய் கலந்துக்கோங்க. சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். அப்போ எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே சூரிய பகவான் உதித்து வரக்கூடிய நேரம் வந்து ஆதவ தரிசனம் பெயர். அவரை நீங்கள் நேருக்கு நேராக தான் நீங்கள் பார்த்து கும்பிடணும். ஏன்னா உதிச்சு வரும்பொழுது 5 மணித்துளிகள் அவரை நேராக நீங்கள் பார்த்து கும்பிடலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உதிச்சு மேலே வந்துட்டாருன்னா நீங்கள் நேராக அவரை பார்த்து கும்பிட முடியாது இல்லைங்களா? அதனால் ஒரு யோகத்தை பெறுவதற்காக ஆதவ தரிசனம் சிறப்பு. ஆதித்ய கிருதய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஜாக்பேட் தான். இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.